ஹலோ வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி பனங்கிழங்கு வந்து எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். பனங்கிழங்கு வாங்கி நல்லா தொலியெல்லாம் உரித்து வச்சுக்கிடணும். உரித்து வச்சுட்டு இந்த மாதிரி அந்த தலை பக்கம் இருக்குல்ல, கத்தியை வச்சு நல்லா சீவி எடுத்து வச்சிடணும். அந்த முனையெல்லாம் நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், இப்போ எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சா. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை போய் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, நல்லா கழுவிட்டு குக்கர் எடுத்து குக்கரில் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நல்லா அடுக்கி வச்சிடணும். அந்த நல்லா குக்கர் உள்ளே போயிடணும். அந்த முனையெல்லாம் கூட அப்படி உடச்சி உடச்சி விட்டு நல்லா உள்ளே திணிச்சு விட்டுட்டு மூடுறதுக்கு வசதியாக வச்சிடணும். வச்சுட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் போடணும். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் நல்லா போட்டால் மஞ்சள் கிழங்கு நல்லா நிறமாக இருக்கும், மஞ்சள் கலராக. 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு உப்பு தேவையான உப்பு கொஞ்சம் சுள்ளுனே போடணும். அப்போ தான் அது அவிஞ்சி உப்பெல்லாம் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 1.5 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 1.5 செம்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா குலுக்கி விட்டுறணும். குலுக்கி விட்டு அந்த தண்ணி பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ என்ன பண்ணிடணும், குக்கரை வந்து நம்ம மூடி வச்சிடணும். மூடி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சுட்டு குக்கரில் வந்து வெயிட் போட்டுறணும். வெயிட் போட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் விடணும். 8 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம்னா அப்படியே கிழங்கு கம கமன்னு அவிஞ்சு அப்படியே வாசமே நல்லாயிருக்கும். அவிஞ்சு திறந்து பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. இப்போ எடுத்து எல்லாத்தையும் இன்னொரு ஒரு பெரிய பிளேட் எடுத்து நான் அதில் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இது பார்க்கவே நல்லா கலராக அழகாக இருக்கா? இப்படி தான் கிழங்கு அவிக்கணும். உப்பு இல்லாமல் வச்சா டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் இப்போ வந்து கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா இப்படி ரெண்டாக அப்படி பொளந்துடணும்.
அப்படியே வீடியோ எடுத்து காமி. எடுத்து அப்படி கீழே வைக்காத, அப்படி கீழே வச்சிடணும்.
ரெண்டாக பொளந்துட்டு உள்ளே ஒரு பீலி மாதிரி இருக்கும், அதை எடுத்து கீழே போட்டுடணும்.
இப்போ உட, இதை உடச்சு உடச்சு காமி.
போட்டுட்டு கிழங்கு எடுத்து இப்படி உடச்சி சாப்பிட வேண்டியதுதான்.
காமி, கிழங்கு காமி, நல்லா காமி.
அவ்வளோதான். Thank you. Video பிடிச்சா லைக்.